நாகர்கோவில் என் ஜி ஓ காலனி பக்கத்தில் ரெண்டு பக்கம் பாதை. என்ன பார்த்தீங்களா? இந்த மண் ரோடும் உங்களுக்கு பாதை தான், இது தார் ரோடு. இந்த ரெண்டு பக்கம் பாதையில் ஒரு 10 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா? இது 10 சென்ட் இடம். மேற்கு பக்கம் மண் ரோடு, தெற்கு பக்கம் தார் ரோடு. என் ஜி ஓ காலனி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 100 மீட்டரில் இந்த 10 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 10,50,000 ரூபா கேட்காங்க. 10,50,000 ரூபா. பக்கத்தில் எல்லாமே வீடுகள், எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். என் ஜி ஓ காலனிலேருந்து கரெக்டாக 100 மீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. 10 சென்ட் இடம், ஒரு சென்ட்டு 10,50,000 ரூபா. பக்கத்தில் எல்லாம் வீடுகள், பெரிய வீடுகள் ஏத்தால. பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள்.